بسم الله الرحمن الرحيم. قال نبينا صلى الله عليه وسلم: هذا حجر رمي به في النار منذ 70 خريفا إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام تسليم. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா ஹஜருன் ருமிய பிஹி ஃபின்னாரி முன்து 70 ஹரீஃபா. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு நீளமான ஒரு ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பெரிய சப்தம் ஒன்று கேட்டது. அந்த சப்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, இது என்ன சப்தம்னு தெரியுதா உங்களுக்கு, தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உயரமான ஒரு இடத்துல இருந்து ஒரு பள்ளமான இடத்தை நோக்கி ஒரு பெரும் பொருளை தூக்கி போட்டால் அது போய் சென்றடையும் பொழுது கடைசியில எப்படி சத்தம் வருமோ அது போன்றது ஒரு பெரும் சப்தம். அந்த சப்தத்தை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, இது சத்தம் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் அப்படின்னு சஹாபாக்கள் மரியாதை நிமித்தமாக சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, முன்து 70 ஹரீஃபன், 70 ஆண்டுகளுக்கு முன்னால் தூக்கி போடப்பட்ட ஒரு கல் அது போய் இன்றுதான் அதனுடைய அடிவாரத்தை அடைகிறது, அதன் மூலம் ஏற்படக்கூடிய சப்தம் தான் இது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு ஆழமான இடம் எது அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ருமிய பிஹி ஃபின்னார், நரகத்தில் எரியப்பட்ட ஒரு கல்லினுடைய சப்தம் தான் அது அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. பெரும்பகுதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு கல் போய் அடையிறதுக்கு உண்டான அந்த தூரமே 70 ஆண்டுகள் பயணித்து போய் அந்த கல் போய் உழுகுதுன்னா அப்போ எவ்வளவு ஆழம் அப்படிங்கிறத நாம ஒண்ணு விளங்கிக்கிடணும். இன்னொன்னு, 70ங்கிற டிஜிட்ல எது ஹதீஸுகள்ல வந்தாலும் அது ரொம்ப நாள், ரொம்ப தூரம், ரொம்ப நிறையங்கிறத காட்டக்கூடிய விஷயத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில பார்த்தாலும் இது ரொம்ப நாட்களுக்கு முன்னால், அதிகமான ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படிங்கிறத குறிக்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செய்யறாங்க, இங்க சொல்ல வர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, நரகம் அவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள முடியும். நேற்றைய தினத்தினுடைய ஹதீஸ்ல கூட சொன்னோம், சூரியனும் சந்திரனும் கூட நரகத்தில் போடப்பட்டால் ஒரு மாட்டினுடைய அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம பூமியை விட 13 லட்சம் மடங்கு ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய அந்த சூரியனே வந்து நரகத்துல வந்து ஒரு மாடு அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னா, அப்ப நாம் கவனித்துக் கொள்ளணும் நரகம் எவ்வளவு பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத நாம விளங்கிக்கிடணும். நேற்று தராவிகளை ஓதுன ஒரு வசனத்துல கூட அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல ரொம்ப அருமையாக சொல்லுவான், உனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. ஹலிம் தனதி, உனக்கு வயிறு நிறைந்து விட்டதா அப்படின்னு கேட்பானா. உனக்கு பசி போயிருச்சா அப்படின்னு கேட்பானா. யாரை பார்த்து? நரகத்தை பார்த்து. ஆனா அந்த நரகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு அந்த ஆயத்தினுடைய தப்சீர்கள்ல, அதற்கு முன்னாயத்துகள்ல, அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள்ல சொல்லும் பொழுது இப்படி சொல்வார்கள். கோடாரி அப்படிங்கிறது மரத்தை வெட்டுவதற்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கோடாரியில பிடியை வந்து எவ்வளவு டைட்டா மாட்டியிருப்பாங்க, அது மாதிரி நரகத்துல வந்து ஆட்களை மனிதர்களை டைட்டாக போட்டு உள்ள அந்த அளவுக்கு அடைக்கப்பட்டு இருக்குமா. அப்படி இருந்து அல்லாஹ் கேட்பானா, உனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சான்னு கேட்பானா. ஹல்மி மசீத், இன்னும் இருந்தா குடுன்னு கேட்குமா நரகம். நரகம் எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறத விளங்கி கொள்வதற்காக வேண்டி குர்ஆன் ஷரீஃபில் இருக்கு அங்கங்க அல்லாஹ் லேசா சில சில இடங்கள்ல தொட்டு வச்சிருப்பான். அதே மாதிரி ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு நாம பார்த்த மாதிரி எவ்வளவு ஆழமான நரகம், எவ்வளவு பெரிய நரகம் அப்படிங்கிறதெல்லாம் நாம பார்க்க முடிகிறது. அவ்வளவு பெரிய நரகமும் நிறைந்து அதுல வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவிற்கு ஆள் இருக்கும் பொழுதும், அந்த அளவிற்கு நிறைந்து இருக்கும் பொழுதும் இன்னும் இருந்தா கொடுன்னு நரகம் கேக்குது அப்படின்னு சொன்னா அது நிறையிறதுக்கு அல்லாஹ் என்ன செய்வாங்கிறதுலாம் அந்த ஹதீஸினுடைய பிற்பகுதியில வரும். ஹைர், நமக்கு அது இங்கு தேவையில்லை. நான் அவ்வளவு பெரிய நரகம் நமக்காக வேண்டி ரெடியா இருக்கு அப்படிங்கிறத, அந்த நரகத்துல இருந்து நாம பாதுகாப்பு தேடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே புனிதமாக இந்த ரமதான்ல கடைசி பத்துல நாம இருக்கிறோம். அதனை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்திலையும் அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கிறான். எல்லாம் அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு கூட அதிகமாக கேட்கலாமா? அரபியில தெரிஞ்சவங்க அரபியில கேளுங்க. அல்லாஹும்ம அத்திக்னி மினன்னார், நரகத்தை விட்டு என்னை விடுதலை செய்து விடு. அல்லாஹும்ம அத்திக்னி மினன்னார் வ அத்கில் ஜன்னத மஅல் அப்ரார் வ அத்கில்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். நல்லவர்களோடு எங்களை சொர்க்கத்துல சேர்த்துரு, அப்படி இல்லைன்னு சொன்னா கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனை எங்களை சொர்க்கத்துக்குள்ள சேர்த்துரு அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த துஆ அல்லாஹும்ம அத்திக்னா மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் அப்படிங்கறத அதிகமா கேட்கலாம். நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பு தேடு அப்படிங்கிற இந்த மாதிரி துஆவையாவது தமிழ்லையாவது நாம என்ன செய்யணும், அதிகமாக கேட்கணும். எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு அருமையான துஆ இருக்கு. பெரும்பகுதி ஹஜ்ஜில எந்த இடத்துலயும் துஆ ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு சொன்னாலும் இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அஸாபன்னார், அங்கேயும் நரகத்தை விட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு கேட்கிற அந்த வார்த்தையை ஸ்பெசிபிக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆல நமக்கு அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜில வந்து அந்த தவாஃப் சுத்தும் போது காபத்துல்லாவை சுத்தி வரும்போது பர்டிகுலரா ஒரு இடத்துல நமக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஓதணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ருக்னே யமானிங்கிற அந்த இடம் ஆரம்பிக்கிறதுல இருந்து ஹஜ்ருல் அஸ்வத் கல் வரைக்கும் உண்டான அந்த பகுதியில நாம என்ன செய்யணும், அந்த துஆவை ஓதணும். வேற எந்த துஆவுமே ஞாபகம் இல்லைன்னா எல்லா இடத்துலயுமே அந்த துஆவை ஓதிக்கிடலாம் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த துஆவை நாம இந்த காலத்துக்கு ரொம்ப பொருத்தமான துஆ, எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த துஆவையாவது நாம் அதிகமாக ஓதி நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய நற்பாகியவான்கள் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம்.